வாந்தி, பேதி, லூஸ் மோஷனு, தலைவலி, ஜுரம், என் பொண்ணுக்கு டைஃபாய்டுன்றாங்க. என் பொண்டாட்டி முடியாம அட்மிட் ஆயிருக்கா. எல்லா ப்ரூஃபும் இருக்கு சார், எல்லாமே இருக்குது சார். தாராளமா சார். இது எல்லாரும் சோசியல் மீடியால போடுங்க சார். MKB Nagar branch SS Hyderabad பிரியாணில இந்த மாதிரி பண்ணி 45 பேர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. ப்ரூஃபோட ரீதி என்கிட்ட. நான் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன் சார். சார், இங்க கேட்க வந்தோம் சார் நாங்க. சார், எங்களுக்கு என்ன சார் தெரியும்? நாங்க ஒரு சாப்பிட்டோம், மனசாரல. என் பொண்ணு 4 வயசு பொண்ணு, இதோ என்கிட்ட இருக்கு சீட்டு. அவ்வளோ இவர் என் குடும்பமா ஃப்ரெண்டா கிடையாது.
சார், வயிறு இருக்கு சார்.
இவர் வந்து என் ஃப்ரெண்டா என் குடும்பமா கிடையாது. என் வார்டு பக்கத்துல அட்மிட் ஆயிருக்காரு. என் வார்டு பக்கத்துல அட்மிட் ஆயிருக்காரு. நான் போன்ல பேசுறத பார்த்து நான் என் பொண்ணு வந்திருக்கேன் சார். என் பொண்டாட்டி இருக்கா, கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் சார். நீங்க என்னன்னு யாரையாவது கேளுங்க சார். யாராவது 10 பேரா ஒர்க் பண்ற எல்லாரையும் கேளுங்க சார்.
சிவகுமார் நான் ஃபோன் பண்ணேன்.
சார், கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்குறோம் சார், இருக்கும் சார், நல்லதா கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இருங்க இருங்க சார், கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தோம் சார். நான் என்னன்றேன், இங்க ஓனர் யார் சார்? அவங்க கூப்பிட்டு வராங்க சார் கம்ப்ளைண்ட். அவங்க கூட வந்தாங்க
கம்ப்ளைண்ட் கொடுப்பா தம்பி, கம்ப்ளைண்ட் கொடுங்க. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்காம பேசுறீங்களே, கம்ப்ளைண்ட் கொடுங்க.
சார். கம்ப்ளைண்ட்லாம் தரோம் சார். நீங்க என்ன கேளுங்க சார். இங்க என்ன நடக்குது மூட சொல்லுங்க சார். இப்போ ஹோட்டல்ல தயவு செஞ்சு மூட சொல்லுங்க. ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்றீங்கல்ல, ஏன் கேளுங்க. நம்மளுக்கு எல்லாரும் கேட்டாதான்.
எல்லாமே யாருக்கு
ஐயா, 4.25 வயசு பொண்ணு மூச்சு பூச்சி இல்லாம இருக்கா.
உங்க வீட்டுல சின்ன குழந்தைங்களா இல்லையா?
அந்த பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு என் பொண்ணு சொல்றாங்க, இது வந்து 10-15 நாள் வச்ச பொருள் சாப்பிட்டா இப்படி ஆகும். ராசி ஹாஸ்பிட்டல் தண்டாரப்பேட்டில் என் பக்கத்துல அட்மிட் ஆயிருந்தாரு. இவருக்கு என்ன விஷயம் தெரியல. நான் ஃபோன் பண்ணி இந்த நம்பர் எடுத்து பேசினேன். அப்ப கேட்டாரு, பா நான் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டேன்ப்பா நேத்து. இதெல்லாம் அநியாயமா இல்ல? இவனுங்கெல்லாம் குடும்பத்துல பொண்டாட்டி புள்ளலாம் இருக்கா, செத்து போனா அழுவ மாட்டானுங்க. நான் இங்க எவன் எனக்கு பில்லு கட்டுதுன்னு தெரியல. பில்லு வந்து குடி கிளைம் பண்றது யாரது? போத்தா நான் செத்துட்டு என் குடும்பத்தை சாவு எடுத்து போட்டு பில்லு கொடுக்குறியா? நான் கேட்க பில்லுங்க எது கேட்டுருக்காங்க யாரோ? நீங்க பில்லு கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு கிளைம் பண்றேன். பில்லு கொடுக்குறா, இவன் வந்து சாப்பிட்றேன். நானு பணம் கொடுத்து தானே சாப்பிட்றேன். 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு விற்கிறியா? சொல்லுங்க சார். 10 ரூபாய் அண்ணா சார், 4 வயசு பொண்ணு சார், ஒண்ணுமே முடியாம பத்து இதை பாருங்க, போட்டோ காட்டுறேன் பாருங்க. என் பொண்ணு என் பொண்டாட்டி போட்டோ. நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன், ஆனால் தான் நல்லா கிளம்புறது இல்ல ஒருத்தன் என்ன வச்சிருப்பான் இவனுங்க. தயவு செஞ்சு வந்து இப்போ இங்க வந்து இந்த ஹோட்டல் இதோட மூட சொல்லுங்க சார். தயவு செஞ்சு இதை பாருங்க, எவ்வளவு ஹாஸ்பிட்டல் பில்லு இதோ பாருங்க. இதோட மூணு ஹாஸ்பிட்டல் சார். இதோட இன்னைக்கு மட்டும் மூணு. இதை பாருங்க.